Bible research text video. சிலுவை போர்கள் வரலாறு. சிலுவை போர்கள் வரலாறு. பாலஸ்தீனத்தை இஸ்லாமியர்களின் கைகளிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்னும் உந்துதலில் ஏற்பட்டவைதான் சிலுவை போர்கள். இப்போர்கள் திருச்சபையின் தூண்டுதலாலும் அவர்களுடைய ஈடுபாட்டினாலும் நிகழ்ந்தவையே. எருசலேமிற்கு கிறிஸ்தவர்கள் புனித பயணம் செய்வது வழக்கமாக இருந்தது. கிபி ஆயிரமாவது ஆண்டில் கிறிஸ்து மீண்டும் பூமிக்கு வருவார், அவர் மக்களை தீர்ப்பிடுவார் என்று மக்கள் நம்பிக்கொண்டிருந்தார்கள். எனவே எருசலேமிற்கு செல்லும் மக்களின் கூட்டம் அந்த காலகட்டத்தில் மிகவும் அதிகரித்திருந்தது. அப்படி செல்லும் பயணிகள் பாலஸ்தீனத்தில் பல இன்னல்களை சந்தித்தார்கள். அவற்றிலிருந்து விடுதலை பெற வேண்டுமெனில் பாலஸ்தீனம் முகமதியர்களின் கையை விட்டு கிறிஸ்தவர்களிடம் வர வேண்டும் என்று திருச்சபை நினைத்தது. அந்த எண்ணமே சிலுவை போருக்கு வித்தானது. சிலுவை போர்கள் காலகட்டம் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து ஆண்டு முதல் ஆயிரத்தி இரநூற்று எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு வரை பல சிலுவை போர்கள் நிகழ்ந்தன. இவை வரலாற்றில் நடந்த மிக பெரும் நிகழ்வாக கருதப்படுகிறது. ஏழு முக்கியமான சிலுவை போர்கள் நிகழ்ந்தன. சிலுவை போர்கள் தோல்விக்கான காரணம். ஆனால் இந்த ஏழு சிலுவை போர்களுமே தோல்வியில் முடிந்தன. ஏராளமான உயிரிழப்பும் பொருள் இழப்பும் ஏற்பட்டன. போரிடச் சென்றவர்களிடம் போதுமான அளவு பயிற்சி இல்லாததும், ஒருமித்த குறிக்கோள் இல்லாததும், பிரிவினை மனப்பான்மைகளும், தன்னை பெரியவனாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்னும் எண்ணமும் இந்த போர்களின் தோல்விக்கு காரணமாய் அமைந்தன. போப் இரண்டாம் அர்பன் முதலாம் சிலுவை போருக்கு அழைப்பு விடுத்தார். ஆயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு பல்லாயிரக்கணக்கான வீரர்கள் சிலுவை அடையாளத்தை ஏந்தி கொண்டு போருக்கு சென்றார்கள். ஆனால் ஒழுங்கப்படுத்தப்படாத போர் பயிற்சி அதிகம் இல்லாத படை என்பதால் போரில் தோல்வி அடைந்தது. சில ஆண்டுகளுக்கு பின் காட்ஃப்ரே என்பவர் முறையான போர் பயிற்சியுடனும் வகைப்படுத்தப்பட்ட படையுடனும் சென்று பாலஸ்தீனாவை கைப்பற்றினார். ஆனால் இதுவும் அதிக நாள் நீடிக்கவில்லை. இரண்டாம் சிலுவை போர். பாலஸ்தீனாவின் எல்லை பகுதிகள் மீண்டும் தாக்குதலுக்கு ஆளாகின. பிரான்ஸ் நாட்டின் ஏழாம் லூயிஸ் மன்னன் மூன்றாம் கான்ராடுவுடன் இணைந்து போருக்கு சென்றார். இது இரண்டாம் சிலுவை போர் என்று அழைக்கப்படுகிறது. இதில் இவர்கள் சில பகுதிகளை கைப்பற்றினார்கள்.
மூன்றாம் சிலுவை போர் கிபி ஆயிரத்தி நூற்று எண்பத்தி ஏழில் மீண்டும் எருசலேம் கை நழுவியது. சலாடின் என்பவரால் எருசலேம் கையகப்படுத்தப்பட்டது. இதை மீண்டும் பிடிப்பதற்காக மூன்றாம் சிலுவை போர் நிகழ்ந்தது. ஜெர்மனியில் பிரெடரிக் பார்பரோசா, பிரான்சை சேர்ந்த பிலிப் அகஸ்டஸ் மற்றும் இங்கிலாந்தின் முதலாம் ரிச்சர்ட் ஆகியோர் இந்த போரை நடத்தினார்கள். வழியிலேயே பிரெடரிக் இறந்துவிட அகஸ்டஸ் போரை கைவிட்டு திரும்பினார். எனவே ரிச்சர்ட் வேறு வழியின்றி எருசலேமை கையகப்படுத்தி வைத்திருந்த மன்னன் சலாடினுடன் ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தி கொண்டான். இதன்படி கிறிஸ்தவர்கள் எருசலேமிற்கு தடையின்றி செல்ல வழி பிறந்தது. நான்காம் சிலுவை போர். நான்காம் சிலுவை போர் திருச்சபை வரலாற்றின் திருப்பமாக இருந்தது. ஆயிரத்தி இருநூற்று ஒன்றில் நிகழ்ந்த இந்த சிலுவை போரில் எருசலேமை பிடிப்பதற்கு பதிலாக கான்ஸ்டான்டினோபிளை கைப்பற்றினார்கள் போராளிகள். கான்ஸ்டான்டினோபிள் சின்னாபின்னப்படுத்தப்பட்டது. இந்த சிலுவை போர் துருக்கியர்கள் ஐம்பது ஆண்டுகளுக்கு பின் கான்ஸ்டான்டினோபிளை கைப்பற்ற காரணமாயிருந்தது. இது கிறிஸ்தவ திருச்சபைக்கு ஏற்பட்ட ஒரு பேரிழப்பாய் முடிந்தது. ஐந்தாம் சிலுவை போர் ஆயிரத்தி அறுநூற்று இருபதில் நிகழ்ந்த ஐந்தாம் சிலுவை போர் ஒரு சமாதான உடன்படிக்கையுடன் முடிவுக்கு வந்தது. அதன்படி எருசலேம், பெத்லகேம் போன்ற கிறிஸ்தவர்களின் புனித இடங்கள் கிறிஸ்தவர்களுக்கே வழங்கப்பட்டன. ஆனால் இந்த உடன்படிக்கை நீண்ட நாட்கள் நிலைநிற்கவில்லை. ஆயிரத்தி அறுநூற்று எழுபத்தி நாலாம் ஆண்டு மீண்டும் எருசலேம் முகமதியரிடம் சேர்ந்தது. ஆறாம் ஏழாம் சிலுவை போர் ஆயிரத்தி இருநூற்று நாற்பத்தி எட்டில் நிகழ்ந்த ஆறாம் சிலுவை போரும் ஆயிரத்தி இருநூற்று எழுபதில் நிகழ்ந்த ஏழாம் சிலுவை போரும் புனித லூயிஸ் என்பவரின் முயற்சியால் நிகழ்ந்தது. ஆனால் இந்த இரண்டு சிலுவை போர்களுமே கிறிஸ்தவர்களுக்கு சாதகமான முறையில் நிறைவடையவில்லை. ஏழு சிலுவை போர்கள் முக்கியமாக நிகழ்ந்தாலும் போரின் லட்சியம் நிறைவேற்றப்படவே இல்லை. முகமதியர்கள் தங்கள் ஆளுகைக்குள் எருசலேமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு வரை வைத்திருந்தார்கள். சிலுவை போரின் நன்மைகள். சிலுவை போர்கள் தோல்வியில் முடிந்தாலும் சில நன்மைகளும் நிகழத்தான் செய்தன. குறிப்பாக முகமதியர்கள் ஐரோப்ப நாடுகளுக்குள் அத்துமீறல் செய்வது இதன் பின்னால் தடை செய்யப்பட்டது. எருசலேமுக்கு செல்ல விரும்பிய பயணிகள் சுதந்திரமாய் சென்று வரக்கூடிய சூழலை சிலுவை போர்கள் ஏற்படுத்தின. திருச்சபையின் வளர்ச்சிக்கும் இவை ஒரு வகையில் உதவியாயிருந்தன.
சிலுவை போர்களுக்கான காரணங்கள். கிழக்கு சபை அமைந்த பகுதியின் பேரரசன் முதலாம் அலெக்சியஸ் துருக்கியர்களுக்கு எதிராக போர் தொடுக்க விரும்பினான். அதற்காக அவன் ரோமில் இருந்த போப்பின் ஆதரவை நாடினான். அப்போதைய போப் அர்பான் இதை ஆதரித்து துருக்கியர்களுக்கு எதிரான போரை தூண்டிவிட்டார். மேற்கு ஐரோப்பாவுக்கு அர்பான் அறைகூவல் விடுத்தார். போரில் ஈடுபடுபவர்களுக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கும் என்றும் அவர்கள் வேறு பல சலுகைகளையும் பெறுவார்கள் எனவும் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து நவம்பர் இருபத்தி ஆறில் போப் அறிவித்தார். மதம் எளிதில் மக்களை உணர்ச்சி வலையால் பிடிக்கக்கூடிய வல்லமை படைத்தது. அது அனைத்து கிறிஸ்தவர்களையும் ஒன்றிணைத்தது. கிழக்கு மேற்கு என்று சண்டையிட்டு கொண்டிருந்தவர்கள் எல்லோரும் ஒன்றானார்கள். விரைவிலேயே படை திரண்டது. அனைவரும் இடது தோளிலே சிலுவை அடையாளத்தை அணிந்து கொண்டிருந்தனர். இஸ்லாமியருக்கு எதிராக போராட வேண்டும் எனும் வெறி கிறிஸ்தவர்களிடம் நிரம்பியது. அதற்காக மக்கள் பணம், பொருள் அனைத்தையும் அர்ப்பணித்தனர். ஒருமித்த சிந்தனை அங்கே நிலவியது. ஐரோப்பிய நாடுகளில் அக்காலத்தில் பஞ்சம் நிலவியது. ஐம்பது ஆண்டுகளாக பஞ்சத்தின் பிடியில் சிக்கியிருந்த மக்கள் போர் மூலமாக பஞ்சம் தீரும் என நம்பினார்கள். சிலுவை போர் வரவேற்கப்பட்டது. கொள்ளையடிக்க விரும்பியவர்களும் வன்முறையில் நாட்டமுடையவர்களும் பலவான்களும் போர்களை இயல்பாகவே விரும்பினார்கள். எனவே அவர்களுக்கும் சிலுவை போர் தேவையாயிருந்தது. சிறையில் இருந்தவர்கள் விரும்பினால் அவர்களும் படைகளில் சேர்த்து கொள்ளப்பட்டனர். கைதிகளுக்கு வெளி உலகிற்கு வர இது ஒரு வாய்ப்பாக அமைந்ததால் அவர்கள் இதை தீவிரமாய் ஆதரித்தனர். போர் வணிகர்களுக்கு தங்கள் வணிகத்தை பெருக்கிக் கொள்ளும் ஒரு வாய்ப்பாக அமைந்தது. எனவே வணிகத்தில் ஈடுபட்டிருந்த இத்தாலியர்கள் சிலுவை போரை ஆதரித்தனர். சிலுவை போர் முழு மூச்சாக வரவேற்கப்பட மக்கள் மத்தியிலே மதக்குருக்கள் ஏற்படுத்திய சிந்தனையும் ஒரு முக்கிய பங்கு வகித்தது. சிலுவை போர்களில் ஈடுபடுவது புனித செயல் என்று மக்களுக்கு சொல்லப்பட்டது. புனித போரில் இறப்பவர்களுக்கு பரலோகம் நிச்சயம் என்று போதிக்கப்பட்டது. புனித பயணங்கள் அன்றைய காலத்தில் மிக முக்கிய நிகழ்வாக இருந்தன. அவை மதத்தின் அடையாளங்களாக மட்டும் இல்லாமல் மீட்பின் வாசலாகவும் பார்க்கப்பட்டது. எனவே அந்த பயணத்திற்கு தடை ஏற்பட்டதை மக்கள் ஒட்டுமொத்தமாக எதிர்த்தார்கள்.
சிலுவை போர்களால் ஏற்பட்ட விளைவுகள். சிலுவை போர்கள் பல விளைவுகளுக்கு காரணமாயிருந்தன. கிறிஸ்தவர்களிடையே இருந்த கிழக்கு சபை மேற்கு சபை என்னும் எண்ணம் மாறி கிறிஸ்தவர்கள் என்னும் எண்ணம் உருவாக இந்த சிலுவை போர்கள் பெருமளவில் உதவின. சிலுவை போர்களில் உயிரிழந்த செல்வந்தர்களின் சொத்துக்களை எல்லாம் அரசின் வசமானது. இங்கிலாந்து, பிரான்ஸ் போன்ற நாடுகளில் இது அரச செல்வம் உயர வழிவகுத்தது. வணிகமும் தொழிலும் மறுமலர்ச்சியடைய இந்த சிலுவை போர்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் உதவின எனலாம். சிலுவை போர்களில் அரசர்கள் போப்பின் ஆலோசனைப்படி நடந்ததால் கிறிஸ்தவ தலைமையின் வலிமை உயர்ந்தது. நினைவு சின்னங்கள், புனித பயணங்கள் போன்றவற்றுக்கான மரியாதை அதிகரித்தது. மக்களின் புனித பயணங்கள் செல்லும் விருப்பம் அதிகரித்தது. மத்திய தரைக்கடலில் கிழக்கு பகுதிகளில் ரோமின் எல்லை விரிவடைய சிலுவை போர்கள் காரணமாய் இருந்தன. கிறிஸ்தவர்கள் மீது இஸ்லாமியருக்கு மிகப்பெரிய வெறுப்பு ஏற்பட இந்த சிலுவை போர்களும் ஒரு முக்கிய காரணமாயிற்று. மேற்கு கிழக்கு நாடுகளிடையே உறவு பாலம் உருவானது. எனவே கலாச்சாரங்கள், புதிய நாகரிகங்கள் என பலவற்றை அவர்கள் கற்றுக்கொள்ள சிலுவை போர்கள் வாய்ப்பளித்தன. மேற்கத்திய நாடுகளில் துறவறம் வளரவும் சிலுவை போர்கள் காரணமாயிற்று. சிலுவை போர்கள் நடந்த காலத்தில் எதிரிகளின் எல்லைக்குட்பட்ட கிணறுகளில் நச்சு கலக்கப்பட்டது. இரு தரப்பினருமே இத்தகைய நடவடிக்கைகளில் ஈடுபட்டதனால் அவர்களுக்குள் நல்ல தண்ணீருக்கான சண்டை நடந்தது. பிளவை நோய் தாக்கி பலர் மரணமடைந்தனர். போர்களின் மூலமாக மதத்தை பரப்புதல் கிறிஸ்தவ அடிப்படை கொள்கைக்கே எதிரானது. எனவே எத்தனை நன்மைகள் விளைந்தாலும் சிலுவை போர்கள் கிறிஸ்தவ வரலாற்றின் கறைகளே. நாம் ஜெபிப்போம். பிதாவாகிய தேவனே, அப்பா, சிலுவை போர்கள் நூற்றாண்டுகளாக நடந்தது என்று நாங்கள் அப்பா அந்த சரித்திரத்தை அறிகிறோம். அப்பா, கிறிஸ்தவர்கள் ஆண்டவரே யுத்தத்திற்கு சென்றது சரித்திரத்தை நாங்கள் பார்க்கிறோமே. இஸ்லாமியர்களுக்கு விரோதமாய் கிறிஸ்தவர்கள் புறப்பட்டு போய் ஆண்டவரே பல ஏழு சிலுவை போர்களை நடத்தினதை நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. அது நிமித்தம் ஆண்டவரே அநேக உயிர் சேதங்கள், பொருட்சேதங்கள் ஆண்டவரே உண்டானதை நாங்கள் அப்பா நாங்கள் சரித்திரத்தில் பார்க்கிறோம் ஐயா. கிறிஸ்துவின் பிரமாணமாம் ஒரு கன்னத்தில் அறைந்தால் இன்னொரு கன்னத்தை காட்டு என்று சொன்ன ஆண்டவர் வார்த்தையின்படி நடவாதபடி கிறிஸ்தவர்களே போப் தலைமையில் புறப்பட்டு போய் பெரிய யுத்தங்களை நடத்தினார்கள்.
என்று சொல்லி பார்க்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உன்னை நேசிப்பதை போல பிறனை நேசி என்கிறதான காரிய மா கிறிஸ்துவின் பிரமாணத்தை ஆண்டவரே நிறைவேற்றாதபடி ஆண்டவரே இரத்தத்தை சிந்துகிற ஒரு பணியை ஆண்டவரே அவர்கள் செயலாற்றி இருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே, கிறிஸ்துவத்தை பரப்புவதற்கு, கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள செய்வதற்கு யுத்தத்தை அவர்கள் கையில் எடுத்திருக்காங்கப்பா. இதன் நிமித்தம் ஆண்டவரே ஒரு பெரிய அம்மா சேதத்தை கிறிஸ்தவர்கள் சந்தித்திருக்காங்க. கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையில ஒரு பெரிய ஆண்டவரே கலவரங்களும் ஆண்டவரே அப்பா வேறுபாடுகளும் அப்பா தேவனே பகைகளும் பொறாமைகளும் உண்டானதற்கு இந்த சிலுவை போர்கள் ஒரு காரணமாய் இருந்திருக்கிறதப்பா. தகப்பனே ஆண்டவரே தயவாய் ஆண்டவரே அப்பா ஆண்டவரே அப்பா எல்லாரையும் நேசிக்கிற ஒரு இருதயத்தை கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கும்படிக்கு நாங்கள் கேட்கிறோம். அது இன்றைக்கும் தொடர்கிறது ஐயா. இஸ்லாமிய தேசங்களுக்கும் கிறிஸ்தவ தேசங்களுக்கும் இடையில யுத்தங்கள் நடப்பதை நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. எளிய மக்கள் அநேகர் இந்த நிமித்தம் கொன்று போடப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. ஆண்டவரே அப்பா தேவனே, உம்முடைய ராஜ்யம் ஆண்டவரே நீதி சமாதானம் பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற சந்தோஷம் என்கிறதா இருக்கிறதப்பா. அப்படிப்பட்ட நீதியை சமாதானத்தை சந்தோஷத்தை என் தேவன் ஆண்டவர் கிறிஸ்தவர்கள் கையில் எடுக்க தேவன் அனுக்கிரகம் பண்ணுங்க. பட்டயத்தை எடுக்கிறவன் பட்டயத்தினாலே மடிவான் என்று ஆண்டவர் சொன்னீர் ஐயா. பட்டயத்தை ஆண்டவர் எடுக்காதபடி ஆண்டவரே கிறிஸ்துவின் அன்பை வேத வசனத்தை கையில் ஏந்தி அதன் அதை கொண்டு போராட, அதை கொண்டு போரிட, கிறிஸ்துவின் அன்பின் அன்பினாலே ஜனங்களை ஆதாயம் பண்ணிக்கொள்ள கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணுங்க. கிறிஸ்துவ வரலாற்றின் கரைகளாய் இருக்கக்கூடியதான இந்த சிலுவை போர்கள் ஆண்டவரே மீண்டும் வந்துவிடக்கூடாதப்பா. கிறிஸ்தவர்கள் ஆண்டவரே அப்பா இயேசுவை பின்பற்றுகிற தேசங்கள் அம்மா யுத்தத்தை கையில் எடுக்காதபடி வேதத்தை கையில் எடுக்க தேவன் அனுக்கிரகம் பண்ணும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இதுல எத்தனை பேர் உயிர் போனதப்பா, இது நிமித்தம் எத்தனை பழி சொல்கள் உண்டானதப்பா, இது நிமித்தம் எத்தனை பகைகள் உண்டானது, இது நிமித்தம் எத்தனை ஆண்டவரே அப்பா கசப்புகள் வைராக்கியங்கள் எழும்பினது ஆண்டவரே. கிறிஸ்தவர்கள் அப்பா அந்த நூற்றாண்டுகளிலே ஆண்டவரே இஸ்லாமியர்களுக்கு விரோதமாய் செய்த ஆண்டவர் இந்த யுத்தத்தின் நிமித்தம் இன்றைக்கும் ஆண்டவரே இஸ்லாமியர்கள் மன ஆழ் மனதில் இந்த காரியங்கள் ஆண்டவர் பதிந்திருந்தால் தேவன் தயவாய் இந்த கிறிஸ்தவர்கள் செய்த ஆண்டவர் இந்த யுத்தத்திற்காக நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம் அப்பா. தேவனே யுத்தத்தை கையில் எடுக்காதபடி கிறிஸ்துவின் அன்பை கையில் எடுக்கத்தக்கதாக ஒரு கிருபை இஸ்லாமியர்களுக்கு ஆண்டவரே கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் கொடுக்கும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். அதே போல இஸ்லாமியர்களும் கூட இந்த நாட்கள்ல ஆண்டவர் யுத்தத்தை கையில் எடுத்திருக்காங்க, கத்தி பட்டயத்தை எடுத்திருக்காங்க அப்பா, துப்பாக்கிகளை கையில் எடுத்திருக்காங்க. தீவிரவாத அமைப்புகள் இஸ்லாமிய நடுவில் பெருகி போய் இருக்கிறது. தேவன் ஆண்டவரை இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தேசத்தில் தேசங்கள் இஸ்லாமிய தேசங்களில் எழும்பாதபடி சமாதானத்தை தேவன் இந்த தேசத்திற்கு குடிகளுக்கு தரும்படி கிறிஸ்துவின் அன்பை பின்பற்றக்கூடியவர்களாக அவர்களும் மாறும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆபிரகாமின் வம்சா வழியாக இருக்கக்கூடிய யூதர்களும் ஆண்டவரே இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஆண்டவரே தேவனே சகோதர சகோதர சகோதரிகளா இருக்கிறாங்களே அப்பா. ஆனால் அவர்கள் நடுவில் வரக்கூடிய இப்படிப்பட்ட பிரச்சனைகளும் போராட்டங்களையும் தேவன் களைந்தெறியும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் சமாதானத்தை கட்டளையிடும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்படி செய்கிற அன்புக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, இது நிமித்தம் வந்த காயங்கள், இது நிமித்தம் வந்ததான அப்பா அப்ப தேவனே அழிவுகள், நஷ்டங்கள் எல்லாவற்றையும் தேவன் சரி கட்டும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் ஒருவர் ஒருவர் அன்பு கூறத்தக்கதாக தேவன் அனுக்கிரகம் பண்ணுங்க ஆண்டவரே ராஜா. இரட்சகரை அறிந்து கொள்ள, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் கிறிஸ்துவின் வழியில அன்பின் வழியில நடக்க ஒவ்வொருவருக்கும் அனுக்கிரகம் செய்யும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படி செய்கிற அன்புக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென்.